தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கால புருஷ தத்துவத்துல கடைசி ராசியாக வலம் வரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களே, இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாச்சு. நம்முடைய கஷ்ட நஷ்டத்தையும் சொல்லி அழுகிறதுக்கு யாரும் துணை இல்லை. இந்த நேரமோ காலமோ நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. எந்த தெய்வத்து மீதும் நம்பிக்கை இல்லை. சொல்ல போனாக்கா எது நடக்குதோ நடந்துட்டு போகட்டும் விடு, இருந்தா சாமிக்கு இல்லைனா பூமிக்குங்கிற கணக்கா வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே வந்துட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு பெருத்த கஷ்டத்தை பார்த்தாச்சு. சொல்ல போனா சொந்த பந்தங்கள்லாம் புறக்கணிக்கப்பட்டு படாத பாடு பட்டாச்சுங்க. பண விஷயத்துல இன்னும் நெருக்கடி, வாங்கின கடனை கட்ட முடியல, ஒரு வீடு வாசல் கட்ட முடியல, சொத்து பத்துக்களை சேர்க்க முடியல, ஆல்ரெடி இருக்கக்கூடிய சொத்துக்குமே பிரச்சனை, குடும்பத்துல சண்டை சச்சரவு, என்னதாங்க பண்றது, யாருதான் என்ன புரிஞ்சுப்பா? சொல்ல போனா இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே போட்ட வாக்குல விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளாவது என்னை யாரும் தேடாதீங்கிற அளவுக்கு ஓடிடலாம் இப்படி கூட தோணுது. ஆண்களுக்கெல்லாம் அதே நிலைமைதான், பெண்களுக்கும் அதே நிலைமைதான். எங்கேயும் சிறப்பா இல்ல. ஒருத்தன் ஓரளவுக்கு நிம்மதியாவது இருக்கணும், எங்கேயுமே இல்லை. இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி தொழில, வேலையில, குடும்பத்துல, சொந்த பந்தங்கள் கிட்ட, கணவன் மனைவி உறவுல, பெற்ற பிள்ளைகளால எங்க போனாலும் அடி மீது அடி வாங்கி அடிமையாக வாழக்கூடிய மீனத்திற்கு குரு அதிபதி. எல்லாரும் சொல்றாங்க குரு பகவான் இருந்தா சிறப்பா, அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே சிறப்புண்டு அப்படின்னு. ஆனா அவர் அதிபதியா வச்சுக்கிட்டு நாங்க என்னத்தை கண்டோம்? மத்த கிரகங்களாவது எங்களுக்கு பாவம் பார்ப்பாங்க போல, ராகு கேது கூட தம்பி கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி வழிவிடுவாங்க போல. இந்த குரு என்னத்துக்கு இப்படி எல்லாம் கூட தோணுது. ஒருவேளை இந்த மாதிரி நீங்க புலம்னதெல்லாம் வந்து குரு பகவான் கேட்டுட்டாரோ என்னமோ தெரியலீங்க. டே என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, இருடா டே பொறுமையா இருடா, இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் வந்து உனக்கு பாடம் கத்து கொடுத்துட்டேன், கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இப்போ கடகராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிசார பெயர்ச்சியாக போகக்கூடிய இந்த நேரத்துல அவருடைய பார்வை உங்கள் மீது படுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, கஷ்ட நஷ்டங்கள் மறைவதற்கான வழி பிறக்குது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாம். இது வந்து பொது பலன்கள்ங்க. மீன ராசி லக்னம், மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமாகும். மீன ராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்து உங்களை பத்தி தெரியுமா?
முதல்ல நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளை பத்தி நமக்கு தெரியணும். நமக்கு என்ன வரும் என்ன வராது, ஓகேவா? அந்த வகையில தான் meenamm பொண்ணுங்களா இருந்தாலும் சரி பசங்களா இருந்தாலும் சரி சொல்றதை கேட்டுக்கோங்க. நல்ல நியூஸ் தான். குரு பகவான் கடகத்துல உச்சமா நிக்கிறாருங்க. உங்க வாழ்க்கையே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறாருங்க. பணம் பல வழிகள்ல வரப்போகுது. இன்னைக்கு காசு கஷ்டம், நாளைக்கு ஏடிஎம்ல டோக்கன் போடக்கூடிய அளவுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் எல்லாம் வரப்போகுது. சொத்து சேர்க்கை சும்மா அள்ள போகுதுங்க. காதல், கல்யாணம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், திருமணம் ஆனவங்களுக்கு பாசம் கூடும். குழந்தைகளோட சிரிப்பு சத்தம் வீட்டையே குலுங்க செய்யும். மாமியார் கூட மருமகள் கூட நல்ல உறவு இருக்கும். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, பறந்துகிட்டே இருக்க போறீங்க. குரு சொல்றாரு, வேலைக்காக, படிப்புக்காக, சுற்றுலாக்காக சும்மா கலக்க போறீங்க. விமானத்துல பறந்துகிட்டே இருக்கீங்க, அவ்வளவு பிஸியா இருக்க போறீங்க. கடைசியில எல்லாம் அட்டகாசம் ஜெயிச்சு காட்டுவீங்க. மக்களுடைய ஆதரவு பெருகும். எதிரிகள் எல்லாம் உங்க பக்கம் நிக்க முடியாது, ஓடி போயிடுவாங்க. உங்க பேரை சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட ஆரவாரம் பெருகும். எதிரிகள் எல்லாம் ஓடி ஒளிவாங்க. கஷ்டம் எல்லாம் கடைசி பக்கத்துக்கு போகுதுங்க. இப்பதான் உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். கண்ணீரை மறந்து சிரிப்பை மட்டும் சொந்தமாக்கிக்க போறீங்க. குரு உச்சம்ங்கிறது உங்க வாழ்க்கைக்கு செம ஹிட்டு தான். சிம்பிளா சுருக்கமா சொல்லிட்டேன். நான் விரிவான விளக்கத்துக்கு போறேங்க. திருமண யோகம், சந்தோஷம், திருமணம் ஆனவங்களுக்கு பிள்ளையால மகிழ்ச்சி, ஆசைகள், கனவுகள், காதல் உறவுகள் எல்லாமே சிறப்பாக மாறும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, படிப்புக்காக வேலைக்காக வெளிநாட்டு யோகம் உங்க வீட்டு கதவை தட்டும். மக்கள் மத்தியில புகழ் பெருகும். அரசியல்ல வெற்றி கொடி நாட்ட போறீங்க. குடும்பத்துல ஒற்றுமை பெருகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். ஆரோக்கியம் ஒளிரும். மன அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்துல வழிகாட்டியாக வாழ போறீங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப வெளிச்சகரமா மாறப்போகுது. சந்தோஷம் பொங்கி இப்போ ஒவ்வொரு நாளையும் கஷ்டத்தால கடந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இனி வரக்கூடிய நாட்கள்ல சந்தோஷத்துல கடக்க போறீங்க. இந்த குருவுடைய உச்சம்ங்கிறது உங்களுக்கு கடந்த கால கண்ணீரை துடைக்கக்கூடிய புதிய நாட்களை, வெற்றிகளை கொடுத்து உங்களை உச்சத்துல உட்கார வைக்குதுங்க. பணம் பெருக போகுது, வீடு நிலம் சேர போகுது, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாம் முடிய போகுது, நிம்மதி வரப்போகுது. உறவுக்காரங்க கிட்ட இனிமையான உறவு இருக்கு. இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் குரு பகவான் அதிசாரத்துல ஐந்தாம் வீட்டுல வந்து உங்களுக்கு அமர்றாருங்க. இது மீன ராசிகளுக்கு வந்து அற்புதமான காலம்னே சொல்லலாம். கஷ்டப்பட்ட உங்களுக்கு காலம் தரக்கூடிய ஒரு பரிசுன்னு கூட இதை நீங்க வச்சுக்கலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி அதை நேர்த்தியாக செஞ்சு அதை முடிக்கிற வரைக்கும் சோர்வடையாத மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இப்போ நான்காம் வீட்டுல அமர்ந்திருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவோங்க. இது வந்து அவ்வளவு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டாருங்க. அக்டோபர் பதினெட்டு முதல் ஐந்துல வந்து அமரக்கூடிய குருவால அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. குறிப்பா இதுவரையிலுமே தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது உபாதைகள் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதன் காரணமா செலவும் இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாம தாய் வழியிலையுமே தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போயிருக்கும். இப்போ இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் குரு பகவான் இந்த அதிசாரத்துல ஐந்தாம் வீட்டுல வந்து அமர்வதனால இது மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலம்னே சொல்லலாம். கஷ்டப்பட்ட உங்களுக்கு காலம் தரக்கூடிய பரிசு நான் முன்னாடி சொன்னதுதான். ஐந்தாம் வீட்டுல அமரக்கூடிய குருவால உங்களுடைய நம்பிக்கை அதிகப்பட போகுது. முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் விலக போகுது. விட்டு போன குலதெய்வ வழிபாட்டை இப்ப மேற்கொள்வீங்க. குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. இதன் காரணமா நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல தகவல்கள், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். ஆல்ரெடி குழந்தைகள் இருந்தால் அதே போல பெரிய பிள்ளைகள் இருக்காங்க, வேலையில் இருக்காங்க, அந்த மாதிரினாக்கா அவர்கள் வழியில பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ராசிநாதன் குரு ராசியை பார்க்கறதுனால சோர்ந்திருந்த உங்களுடைய முகம் இப்போ தெளிவடைய போகுது. இளமையும் பொலிவும் கூட போகுது. தன்னம்பிக்கை அதிகமாக போகுது. செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. இதுவரைக்கும் உள்ளுக்குள்ள இருந்த தயக்கமும் கவலையும் விலக போகுது. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் பிறக்கும். இந்த ராசிக்கு பதினோராம் வீட்டையும் குரு பார்க்கிறார். பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்க புதிய வழி பிறக்கும். உங்களை சிலர் வந்து புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேர்த்துவாங்க. பல வகைகள்ல வெற்றிகள் குவியும். மூத்த உடன்பிறப்புகளால நன்மையும் லாபமும் கிடைக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மாற்றத்தை பார்க்க போறீங்க. சாமர்த்தியமான செயல்பாடுகளால லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பங்கு சந்தைகள்ல நல்ல முதலீடுகள் இருக்கும். அந்த முதலீடுகளால நல்ல லாபத்தை பெறுவீங்க. இங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. தந்தை வழியில நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். தந்தையாருடைய ஆரோக்கியம் மேம்பாடு அடையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல நல்ல தீர்வு கிடைக்கும். இதோட ஏழரை சனியால பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல தெளிவடைந்து உங்க வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அபரிவிதமான நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. மேலும் இதுவரைக்கும் மீனராசி, மீன லக்னம், மீனராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே மறதி ஜாஸ்தியா இருந்திருக்கும். ஏதாவது ஒரு குழப்பம், தெரியாத பயம், இது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள், மறதி, குழப்பம் இதெல்லாம் பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பை கொடுத்திருக்கும். ஆனா இப்போ நான்காம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறதுனால அதி பயங்கரமான புத்தி கூர்மை, கணக்கு போடக்கூடிய தன்மை எல்லாம் உண்டாகுது. திருமண யோகம், நல்ல வீடு அமையும் பாக்கியம் இருக்கு. இதோட சொந்த பந்தங்கள் கிட்ட நெருங்கும் பாக்கியம் இருக்கு. சொந்தத்துல திருமணம் நடக்கும். உங்களுடைய மனசுல இருந்து வந்த கவலைகள் மறைந்து மன விருத்திங்கிற நிலையில மாற்றம் வரப்போகுதுங்க. உற்சாகத்தை கொண்டாடக்கூடிய ஸ்தானம் இப்ப உண்டாகுதுங்க.
உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட நீங்க உற்சாகத்தை அனுபவிப்பீங்க. உங்களால மத்தவங்க சந்தோஷப்படுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து இப்ப நீங்க வெளிவரக்கூடிய யோகம் உண்டாகுது. இதோட மீனராசி செய்யவே கூடாத விஷயம் ஒண்ணு இருக்குங்க, மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கிறது. இதை புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க. அது போல வீட்டுக்கு தேவையான சொகுசான வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. பெரியவங்களுக்கு இருந்த பிரஷர், சர்க்கரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கட்டுக்குள்ள வரும். கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப வந்து இப்ப வந்து சூழல், நேரம், காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சந்தோஷத்திற்கு உறுதி கொடுக்குது. அதே போல வெளிநாட்டுல வெளியூர்ல இருந்தவங்க சொந்த ஊர் திரும்பக்கூடிய யோகம் இருக்கு. தேவையில்லாத பயணங்களை ஒதுக்கி வச்சுட்டு இனி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. எந்த சொந்தத்தையுமே பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு இப்ப சிறப்பா அமைய போகுது. சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விற்பனையில, தொழில்ல, வியாபாரத்துல எல்லாத்துலயுமே உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். இது குறிப்பா ரியல் எஸ்டேட், டாக்குமெண்டேஷன், பெட்ரோல், எண்ணெய் இந்த மாதிரி சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு யோகம் பல மடங்கு. மீனத்திற்கு நல்ல நேரம்னே சொல்லாங்க. அலைச்சல், சோம்பல், தேவையில்லாத மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு இது எல்லாத்திலிருந்து ஒட்டுமொத்தமா விடுபடக்கூடிய ஸ்தானமா தான் குரு பகவான் பயணம் பண்றாருங்க. பெரிய உற்சாகம் ஏற்பட போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. குழந்தைகள் மட்டும் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்கறதுல கவனம் வச்சுக்கோங்க. சந்தோஷம், பொருளாதாரம்னு சொல்லிட்டு எல்லா விதங்களையுமே நூத்துக்கு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். இந்த குரு தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிரந்தரமா நிலைச்சிருக்க. நீங்க போக வேண்டிய கோவில்னு பார்த்தோம்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுன்னு கூட வச்சுக்கோங்க. ரங்கநாதர் பெருமாள் அல்லது கள்ளழகரை வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இதோட முதல்ல நமக்கு இந்த பதிவு தொடங்கின உடனே உங்களுக்கு வந்து விஷயம் என்னன்னா பண விஷயம்ங்க. நிதிநிலை. இதுவரைக்கும் காசுக்காக கஷ்டப்பட்ட உங்களுக்கு காசு கையில பெருக போகுது. பணம் வந்து நிரம்பி வழியும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை நிச்சயம்ங்க. கடன் சுமை குறையும், வருமானம் பெருகும். அதே போல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீண்ட நாட்களாக மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமாக முடியும். சமாதானம், நீதி ரெண்டுமே உங்க பக்கம் வரும். அதே போல உறவுகள் மற்றும் குடும்பம், சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிளவுங்கிறது குறையுதுங்க. உறவுகள் கிட்ட உறவுங்கிறது நெருக்கமாகுது. குடும்பத்துல அமைதி நிலைக்கும். உறவுக்காரங்க கிட்ட அன்பு அதிகமாகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி வந்து ஈஸியா நடக்கும். அதுவும் கோலாகலமா நடக்கும். அதே போல திருமணம் மற்றும் காதல் திருமணம் ஆனவங்களுக்கு பாசம், பிணைப்பு, பிள்ளைகளால மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு அதிர்ச்சிகரமான திருமண யோகம் உண்டாகுது. காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா காதல் இருந்த தடைகள் அகலும். இனிய பேச்சுவார்த்தையால பெற்றோருடைய சம்மதத்தால அந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது திருமண பந்தத்துக்குள்ள முடிவாகும். இதுல குறிப்பா பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி கூடுது. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குதுங்க, உயர்வு கிடைக்குது. தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வியாபாரத்துல லாபம் உண்டு, பெருமை சேர்க்க போறீங்க. அடுத்து ஆண்களுக்கு தொழில, வேலையில, வியாபாரத்துல எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்களா, கல்விக்காக போறீங்களா, பயணம் போறீங்களா, எல்லாமே சாத்தியமாகும். இளம் ஆண்களுக்கு வேலை வாய்ப்பும் திருமண யோகம் இரண்டுமே கிடைக்க போகுது. குறிப்பா வெளிநாட்டு யோகம்ங்கிறது குரு உச்சத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு யாத்திரை, படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே வலுவா இருக்க போகுதுங்க. புதிய உலகையே நீங்க சுத்தி பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இதை அடுத்து அரசியல் இருக்கவங்களுக்கு மக்கள் ஆதரவு பெற்று உயர்வாக இருக்க போறீங்க. பதவி, புகழ், கீர்த்தின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களை தேடி வரும்.
எதிரிகள் விலகி ஓடுவாங்க, உங்களுக்கு வெற்றி உறுதிங்க. அடுத்து ஆரோக்கியம், உடல் நலம் மேம்பாடு அடையுது, மன அமைதி அதிகமாகுது, ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிச்சு உங்களுடைய உள் சக்தி அப்படிங்கிறது பெருக போகுதுங்க. ஆக மொத்தத்துல மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிங்கிறது அதிர்ஷ்டம், வளம், சந்தோஷம், முன்னேற்றம் எல்லாத்தையுமே அள்ளி தரப்போகுதுங்க. கஷ்டம் கண்ணீரா இருந்த நாட்கள் எல்லாமே இப்ப சிரிப்பும் சந்தோஷமாக வெற்றியுமாக மாறப்போகுதுங்க. குரு அருளால உங்களுடைய வாழ்க்கைங்கிறது புதிய ஒளியில திளைக்க போகுது. பொதுவாவே குரு வந்து ஒரு சப்போர்ட்டிவான கிரகம், ஓகேங்களா? அவர் வரும்போதே நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை கொடுப்பாருங்க. இவரே உங்களுக்கு அதிபதி. இவரால் இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படின்னாக்கா அது பல மடங்கு இருக்குங்கிறத நீங்க உறுதி பண்ணிக்கலாம். குரு வந்து கடக ராசியினுடைய உச்ச வீடுங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம அதிபதியும் இவர் ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து புத்திரஸ்தானம்ங்க. கல்வி, அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி இது எல்லாத்தையுமே இவர் வந்து பார்க்கறதுனால முன்னேற்றத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சந்தோஷத்திற்கும் குறைவே இருக்காதுங்க. குரு உச்சம்ங்கிறது நிதி வளத்தை அதிகப்படுத்துது. எதிர்பார்த்த பணம், எதிர்பாராத பணவரவு, பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும், கடன் குறையும், வண்டி வாகனங்கள், வீடு, நிலம், சொத்து சேர்க்கை எல்லாம் சாத்தியம், நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. அதே போல குடும்ப ஒற்றுமை பலப்படுது. தடைப்பட்ட சுபகாரியங்கள், திருமணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம், குழந்தை பிறப்பு இது எல்லாமே நடைபெறும். ஒட்டுமொத்தமாக குரு பகவான் உச்சத்துல அமர்வதனால மீன ராசியுடைய வாழ்க்கையில பல துறைகள்ல புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய நேரம். கடந்த கால கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே மறையுது. அதிர்ஷ்டம், வளம், மகிழ்ச்சி அதிகமாகுது. நிதி ரீதியா, வேலை ரீதியா, குடும்ப ரீதியா, கல்வி ரீதியா, திருமண ரீதியா, குழந்தைகளுடைய மகிழ்ச்சி எல்லா விதங்களையுமே சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஆக மொத்தத்துல சொல்ல போனா குரு பகவான் கடகத்துல அமர்வது மீனராசிகளின் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். கண்ணீரை துடைத்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழி உண்டுங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நடக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அதிசயம் இதுவாதான் இருக்க போகுது. இது வந்து சிறிது காலத்துக்கு கிடையாதுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறது மீனராசியுடைய வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை தரும். வீடு அப்படின்னாக்கா பேஸ் மட்டம், ஓகேங்களா? அது வந்து இன்னைக்கு வந்து காணாம போக போகுதா? இல்ல, எக்காரணத்தை கொண்டும் பேஸ்மட்டம்ங்கிறது அந்த அளவுக்கு பாதிக்கப்படாது. அந்த வகையில தான் இந்த அத்தியாயம்ங்கிறது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே துணை நிற்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே குருவால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு குரு பகவான் உச்சத்துல இருக்கிறதுனால அவருக்கே நீங்க வழிபாடு செய்யறதுதான் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து மஞ்சள் அணிவித்து வேப்பிலை மற்றும் மஞ்சள் மலர்கள் கொண்டு குருவிற்கு அர்ச்சனை செய்து நவகிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டகடலையை மாலையாக கோத்து அவருக்கு அணிவித்து நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய குரு அருள் கிடைக்கும். அதே போல குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவன் வழிபாடு, அண்ணாமலை திருவண்ணாமலை வழிபாடு, ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இது எல்லாமே சிறப்புங்க. இந்த ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் ஆலங்குடி வந்து குரு பகவானுடைய பரிகார ஸ்தலம்ங்க. இங்க போயிட்டு வர்றது சிறப்பு. அதே போல விசேஷமா உங்களால முடிஞ்சதுன்னா திருமலை திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய வழிபாடு, குருவாயூர் அப்பனுடைய வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, இந்த கோயிலுடைய தரிசனம் உங்களுக்கு மேலும் புண்ணிய பலன்களை அதிகப்படுத்தும், நல்ல பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமைகள்ல பரிகாரமா பசுவிற்கு புல் கொடுக்கிறது, மாணவர்களுக்கு புத்தக உதவிகள் செய்வது, அவங்களுடைய படிப்புக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யறது, அதே போல அன்னதானம் செய்வது சிறப்பான பரிகாரம்ங்க. இதை செஞ்சா குரு அருள் நிச்சயம். அதே போல பெண்களுக்கு திருமணத்திற்கு மஞ்சள் தானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களால முடிஞ்சா திருமணம் ஆகாத ஏழை கன்னி பெண்களுக்கு திருமணத்திற்கு உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் அதீத பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூணு பன்னெண்டு. இந்த எண்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை, நீலம், வெள்ளை. இந்த நிறங்கள் உங்க வாழ்க்கையில வெற்றிக்கும் மன அமைதிக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உறுதியை கொடுக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடகிழக்கு, ஈசானி மூலைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மிகுந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைங்க உங்களுக்கு வடக்கு அல்லது கிழக்கு. அந்த திசை வழியே பயணம் பண்ணணும். வீடு ஆபீஸ் வச்சீங்கன்னா சிறப்புங்க. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் ஆன்மீக ஸ்தலங்கள்னு பார்த்தோம்னா சிவன் கோவில்கள், பெருமாள் கோவிலுங்க. அதே போல நீர்நிலைன்னு பார்த்தோம்னா கடற்கரை, ஆற்றங்கரை, தீர்த்த ஸ்தலம், கங்கை, காவேரி, கோதாவரி இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா மன அமைதியும் அதிர்ஷ்டமும் கூடும். அதே போல பரிகார ஸ்தலங்கள்னாக்கா ஆலங்குடி, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, திருவண்ணாமலை சிவபெருமானுடைய வழிபாடு எல்லாமே சிறப்பு. ஆக மொத்தத்துல மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும். அதே போல அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், திசை வடகிழக்கு. இது உங்களுக்கு வளர்ச்சிக்கு மிகுந்த பலன் கொடுக்கும். பரிகாரம் அல்லது தானம் செஞ்சீங்கன்னா குரு அருள் மிகுந்து தடைபற்ற காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருந்தது என்ன, நடந்தது என்ன, கடந்த சில வருஷமாவே கஷ்டம், தடை, தாமதம் அதிகமா இருந்திருக்கும். நிதிநிலை சுருங்கி வருவாய் வந்து ரொம்ப கைக்கே ஒண்ணுமே வராம போயிருக்கும். அப்படிதானுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், மன அழுத்தம், உடல் சோர்வு, பலருக்கு திருமண தடை, வேலை தடை, வெளிநாட்டு தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனா இப்போ நடக்கிறது முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குங்க. குரு உச்சத்துல பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதுனால வாழ்க்கை சீராக மாற ஆரம்பிச்சிருக்கு. மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு, நல்ல எண்ணங்கள் உருவாகி இருக்கு, பழைய தடைபெற்ற காரியங்கள் மெதுவாக கை கூட ஆரம்பிச்சிருக்கு. நிதி நிலையில சின்ன சின்ன முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு. குடும்பத்துல சமாதானம், உறவுக்காரங்கிட்ட அன்பும் திரும்பி வந்திருக்கு. நடக்க போறத சொல்லட்டுமா? இனி குரு உச்சத்தினுடைய அமைப்பின் காரணமா பணம், சொத்து, வண்டி, வாகனம் அள்ளி தர போறாருங்க. திருமண யோகம் கைகூடும், குழந்தைகளுடைய மகிழ்ச்சி கிடைக்கும். வேலை வியாபாரத்துல பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அரசியல் இருக்கவங்களுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக காத்திருந்த சுப காரியங்கள் இப்ப நடக்க போகுது. கண்ணீர் இருந்த இடத்துல சிரிப்பு சத்தம் கேட்கும், அதுதான் நடக்க போகுது. ஆக மொத்தத்துல கடந்த கால கஷ்டங்களுக்கு எல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சுங்க.
மெதுவா முன்னேற்றம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் உச்ச கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. இது நாள் வரைக்கும் நடந்தது நமக்கு ஒரு பாடம்ங்க. இப்ப நடக்கிறது நிம்மதி கிடைக்க போகுதுங்க. அருமையான வாழ்க்கை மாற்றம், வளமான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை, பேரு புகழ், நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்குன்னு சொல்லிட்டு அற்புதமா வாழ போறீங்க. தெய்வ அனுகூலம் பரிபூரணமா கிடைச்சிருக்கு. உங்களுடைய அதிபதியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாருங்க. குருவருள் இருக்கு, திருவருள் உங்களுக்கு நிச்சயம் தாங்க. ஸோ இதெல்லாமே நிலைச்சிருக்கு. அணு தினமும் மீனராசிக்காரங்க குரு வழிபாடு செய்யறது சிறப்பு. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை அணு தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க, சிறப்பு. குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையாவது சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.